ச்சே, தூக்கமே வர மாட்டேங்குது. அம்மா, தங்கச்சி, அப்பா எல்லாரும் நல்லா தூங்குறாங்க. நாம மட்டும் இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்கோம். பேசாம நந்தினி சித்தியோ மணி அத்தையோ எழுப்பி விட்டுறலாம். அவங்க கூட இருந்தா நல்லா கலகலன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. சரி போலாம்.
ஏய் பாத்து புடிடா.
யார் இது வர்றது? ஆளே புதுசா இருக்கிறாங்க பாக்கிறதுக்கு. நம்ம கல்யாணத்துல இவங்கள பார்த்ததே இல்லையே. நம்ம வேற இங்க தனியா நின்னுக்கிட்டு இருக்கோம். ஐயோ என்ன பண்றது, பயமா இருக்கே. பேசாம ஒளிஞ்சிக்கலாம். இப்படியே அமைதியா இருக்கலாம். அவங்க போனதும் நம்ம கடகடன்னு உள்ள போயிடலாம். நல்லா பண்ணி மாதிரி ஏறானா, இவனை தூக்கிறதே கஷ்டமாகுதே.
ஏய் கத்தாதடா, மோன கத்துனு ஏன் கத்தி எடுத்து வாயிலே சொறி விடுவேன்.
ஐயோ இவங்க யாரையோ தூக்கிட்டு வராங்க போல இருக்கே. கத்தியெல்லாம் வச்சிருப்பாங்க போல இருக்கு. என்னென்னமோ பேசுறாங்க. கடவுளே பயமா இருக்கு. ஒருவேளை திருட்டு பசங்களா இருப்பாங்களோ? இதுக்கு மேல என்னால இவனை தூக்க முடியாதுண்ணா. பேசாம அப்படியே தரையில வச்சு வலிச்சுட்டு போயிடலாமா?
ஏய் இன்னும் கொஞ்சம் தூரம் தான்டா, இருடா கார்ல தூக்கின்னு போய் கடைசியில அதோட நம்ம வேலை முடிஞ்சுதே. இருடா, அவங்க அம்மா வேற பின்னாடியே வந்து நிக்குதுடா. இவனை வலிச்சுன்னு போனவையே காசு கட் பண்ணிடும்.
சரி இன்னும் கொஞ்சம் தூரம் தானே. ஐயா இந்த மண்டபத்தோட வாசல்ல படிக்கட்டு வேற இருக்குதே. அங்க வேற இவனை வச்சு நீ எப்படி இறங்க போறோன்னு தெரியலையே. நைட்டு பேய் திருத்திட்டு இருப்பான் பொழுது. இந்த காணம் கணக்குறான்.
ஏய் நீ பேசினே இருக்காத சொல்லிட்டேன், வா அமைதியோ.
ஐயோ ராகுல் மாமாவை தான் தூக்கிட்டு போறாங்க. ஐயோ இப்ப நான் என்ன பண்றது, எனக்கு ரொம்ப பயமா இருக்கே. கடவுளே கடவுளே, சௌந்தர்யா பாட்டி வராங்களே. கடகடன்னு ஓடி போய் அவங்க கிட்ட சொல்லிடலாம். அப்பதான் ராகுல் மாமாவை காப்பாத்துவாங்க. இதோ போறேன். ஐயோ ஐயோ என் பாட்டி வேற வருது பின்னாடி. ஐயோ அது நான் இங்க நிக்கிறேன்னு தெரிஞ்சதுன்னா எனக்கு கேவலமா திட்டமே. இப்ப நான் என்ன பண்றது? ஐயோ கடவுளே. டேய் பார்த்து தூக்கிட்டு போங்கடா என் புள்ளைய, ஏதோ அடிபட்டு போகுது. கல்யாண மாப்பிள்ளை வேற. கடத்துறதுக்கு நல்ல ஆளை போட்டீங்க நீங்க. தூக்க முடியாம தூக்கின்னு போயினுக்கிறானுங்க உங்க புள்ளைய. அட வாங்க பாத்துக்கலாம், அதான் இவ்வளவு தூரம் வந்துட்டோம்ல. ஐயோ என்ன இந்த கேள்விங்க? ஐயோ ராகுல் மாமாவை கடத்தி கூட்டிட்டு போறாங்களே, என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே. ஐயோ என்ன பண்றது? அவனுங்க வேற கத்தியெல்லாம் வச்சிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்கானுங்களே. ஒருவேளை ராகுல் மாமாவை ஏதாவது பண்ணிடுவாங்களா? ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. உடனே போய் நந்தினி சித்தி கிட்ட சொல்லலாம். சீக்கிரமா போய் சொல்லுவோம், அப்பதான் மாமாவை காப்பாத்த முடியும். எல்லாம் இங்கதான் தூங்கிட்டு இருக்காங்க. அப்பாவும் இங்க தானே தூங்கிட்டு இருக்காரு. கடகடன்னு அப்பா கிட்ட எழுப்பி சொல்லிடலாமா? அப்பா ஓடி போய் பிடிக்கிறதுக்குள்ள பொழுதே விடிஞ்சிரும். நம்ம சித்தி கிட்டே போய் சொல்லுவோம்.
எப்படி மேடம் சொன்ன மாதிரியே வேலையை கச்சிதமா முடிச்சிட்டோமா? கூட்டின்னு போங்க மேடம் உங்க புள்ளிய.
இங்க பாருங்கப்பா, இவ்வளவு தூரம் கூட்டின்னு வந்து விட்டீங்கல்ல, அங்க என் புள்ளைக்கு கல்யாணம் ரெடி பண்ணிருக்கிறேன். அங்கேயும் வந்து பாடி கார்டாட்ட இருந்து அந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி கொடுங்க. எக்ஸ்ட்ரா பேமெண்ட் தரேன். இல்லைங்க மேடம், அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீங்க கூட்டின்னு போங்க உங்க புள்ளைய. நீங்க கொடுத்த அஞ்சு லட்சத்துக்கு நாங்க பையனை தூக்கிட்டோம், அவ்வளவுதான். அதுக்கு மேல எங்களால கல்யாண மண்டபத்துக்குலாம் வர முடியாது, போங்க.
டேய் வாய முர்றா, ஒன்றும் தெரியாது மேடம். அவன் கிடக்குறான் மேடம். நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி பையனை தூக்குனதுக்கு அஞ்சு லட்சமோ, கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சதுன்னா இன்னும் அஞ்சு லட்சமும் தரேன்னு சொன்னீங்க. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ நாங்கள் பாடி கார்டாக வந்து வேலை செய்யணும்னா அதுக்கும் தனி பேமெண்ட் ஆகும் மேடம்.
ஐயா எவ்வளோ வேணாலும் தரையா, வண்டியில ஏறுங்க. என் புள்ள கல்யாணம் நல்லபடியா நடந்ததுன்னா எனக்கு அது போதும். வண்டியில ஏறு. வண்டி ஓட்ட தெரியுமா உனக்கு?
அதெல்லாம் நான் டாப்பு கீறு போட்டு தூக்குவோம் மேடம். சரி சரி நாங்கள் வரோம். டேய் வர.
சரி சரி, போய் வண்டியில ஏறுங்க.
சரிங்க மேடம், நான் டிரைவர் சீட்லயும் என் தம்பி என் பக்கத்துலயும் உட்காந்துக்கிட்டான். நீங்க உங்க புள்ள பக்கத்துல உட்காந்துக்கோங்க.
ஆ அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ போ. சும்மா வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்கானுங்க. ஏங்க கடற்கடன்னு வண்டியில ஏறுங்க, கிளம்புங்க. ஏங்க அப்ப நீங்க வரலையா? அட நான் வேற எதுக்குங்க, நானும் வந்துட்டேன்னு வைங்க. இங்க நடக்கிற விஷயம்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? சந்தேகப்பட்டுன்னு மோப்பம் முடிச்சுக்கின்னு வந்துட்டானுங்கன்னா அதனால நான் இங்கிருந்து எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க. ஆ சரிங்க, நீங்க சொல்றது சரியா தான் இருக்குது. நீங்க எதுனாலும் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிக்கினே இருங்க சரியா? நான் இப்போ போனதுமே என் பிள்ளைக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவேன். சரி அப்ப நான் கிளம்புறேன். ஆ ஆகட்டும் ஆகட்டும், கிளம்புங்க கிளம்புங்க. சித்தி சித்தி எழுந்துரு சித்தி, சித்தி ப்ளீஸ் சித்தி எழுந்துரு சித்தி, சீக்கிரம் எழுந்துரு சித்தி. கடவுளே ஏந்துக்கவே மாட்டேங்கிறாங்களே. சித்தி சித்தி ப்ளீஸ் சித்தி ஏந்திரு சித்தி. மணியக்கா அக்கா அக்கா ஏந்திருக்கா. ஏய் என் காலை யாரு கூச்சறதே? ஐயோ அக்கா அக்கா ஏந்திருக்கா ப்ளீஸ்க்கா, சீக்கிரம் ஏந்திருக்கா. சித்தி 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 இங்க பாரு சித்தி, ஏந்திரு சித்தி ப்ளீஸ் சித்தி ஏந்திரு.
ஏ யார் இது வந்து தூக்கத்துல டிஸ்டர்ப் பண்றது?
நான் தான் சித்தி சத்யா. நீ தயவு செஞ்சு கொஞ்சம் ஏந்திரு சித்தி, கொஞ்சம் கண்ணை திறந்து பாரு.
அடியே எதுக்குடி இப்போ வந்து எழுப்புற?
சித்தி சித்தி ஏந்து வா சித்தி, சீக்கிரமா ஏந்து என் கூட வா.
அடியே எங்கடி என்ன கூப்பிடுற இந்த நேரத்துல?
ஐயோ சித்தி தயவு செஞ்சு ஏந்து வா. ஏன் அங்க ராகுல் மாமாவை யாரோ கடத்தி கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. சீக்கிரமா வாங்க ப்ளீஸ், அங்க ராகுல் மாமாவை யாரோ தூக்கிட்டு போறாங்க.
எப்படிடி? ஐயோ கடவுளே, எந்த பக்கம் அடி தூக்கிட்டு போனாங்க? யார் தூக்கிட்டு போனா?
ஏ வெளியே போய் பார்க்கலாம் வா நந்தினி. இங்க வேற காயத்ரி தூங்கிட்டு இருக்கா, அவளுக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது. இங்க வா நம்ம போலாம்.
அது சரிதான். ஏய் எந்த பக்கம் அடி போனாங்க?
வா சித்தி நான் காட்டுறேன்.
ஐரே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அதுவா சார், அடுத்து என்னோட அப்பாயின்மெண்ட் எங்க இருக்குதுன்னு போன்ல பாத்துக்கிட்டு இருந்தேன். ஐயா என்ன ஐரே, நீங்க இந்த வேலையை ஃபர்ஸ்ட் முடிங்க, அடுத்த வேலைக்கெல்லாம் அப்புறமா போய்க்கலாம். முதல்ல நீங்க கடற்கடன்னு யாகத்தை வளர்க்க ஆரம்பிங்க. என்னங்க நீங்க சும்மா உட்காந்துன்னு கிடக்குறீங்க? பையனை பொண்ணெல்லாம் ரெடி ஆயிருவாங்க. நீங்க சீக்கிரம் சீக்கிரம் நீங்க ஓம கூட்டத்தை வளங்க முதல்ல. அட என்ன சார் நீங்க ஏன் இவ்வளவு அவசரப்படுறீங்க? ஆறு டு ஏழரை தானே சார் முகூர்த்த நேரம். அந்த நல்ல நேரத்துல கல்யாணம் பண்ணாதான் மாப்பிள்ளையும் பொண்ணும் நல்லா சேமமா வாழ்வாங்க. இங்க பாருங்க சாமி, இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. நல்ல நேரம்லாம் எங்களுக்கு எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். நீங்க கடற்கடன்னு வேலையை பார்க்க ஆரம்பிங்க. பையன் வந்துகிட்டு இருக்கான், வந்ததும் என் பொண்ணு கழுத்துல தாலியை கட்டிடுவான். நீங்க கடற்கடன்னு மந்திரத்தை ஓத ஆரம்பிங்க. சீக்கிரம் வேலையை பாருங்க. இல்ல எதனா வேணும்னா சொல்லுங்க, நான் கூட ஹெல்ப் பண்றேன். அட என்ன சார் நீங்க இப்படி சொல்றீங்க? உங்க அவசரம் எனக்கு புரியுதுதான். ஆனா சின்ன வேண்டுதலுக்கு கூட நம்ம பகவானுக்கு உகந்த நேரத்துல வேண்டி கேட்டுக்கிட்டாதான் அவர் உடனடியாக நடத்தி கொடுப்பார். நீங்க என்னடானா கல்யாணம் பண்ண போறீங்க, அதுக்கு நேரங்காலம் பார்க்க வேணாமா? ஐயோ சாமி, அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்ல சாமி. நீங்க கடகடன்னு வேலையை ஆரம்பிங்க. சரிங்க சார், ஏதோ நீங்க சொல்றீங்களேங்கிறதுக்காக நான் என் வேலையை ஆரம்பிச்சிடுறேன். என் பேமெண்ட்டுக்கு நான் வேலை பண்ணிட்டு போறேன், அவ்வளவுதான். மத்தபடி எல்லா விஷயமும் நல்லா சிறப்பா நடக்கணும்னா அது அந்தந்த நேரத்துல தான் செய்யணும். இதை நான் உங்ககிட்ட நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த கல்யாணங்கிறது பொண்ணையும் பையனையும் மட்டும் இணைக்கிற ஒரு பந்தம் கிடையாது, ரெண்டு குடும்பமும் இணையிற பந்தம். அதுவும் இல்லாம காலகாலமா நீடிச்சு நிக்க போற பந்தம். அதனால ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கூட நல்லா யோசிங்கோ. ஐயோ அருகுறானேவன், பேசாம இவனை போட்டு தள்ளிடலாமா? இந்த பாரு ஐரே, இந்த பாருங்க, நான் உங்ககிட்ட திருப்பி திருப்பி சொல்றேன், நீங்க சொல்றது கேட்கற அளவுக்குலாம் எனக்கு பொறுமை கிடையாது. இந்த கல்யாணம் சீக்கிரமா நடந்து முடிக்கணும், அவ்வளவுதான். நீங்க வேலையை ஆரம்பிங்க. சரிங்க சார், நான் இவ்வளவு சொல்லியும் நீங்க இவ்வளவு அவசரப்படுறீங்கன்னா அப்ப அது கண்டிப்பா ஏதோ ஒரு முக்கியமான விஷயமா தான் இருக்கும். கவலைப்படாதீங்கோ, பகவான் எல்லாத்தையும் பொறுத்துப்பார், மன்னிச்சுப்பார். ஆனா என்ன, பகவானுக்கு இருக்கிற பொறுமை உங்களுக்கு தான் இல்லை. சரி பரவாயில்ல, விடுங்க விடுங்க, நான் என் வேலையை ஆரம்பிச்சுடுறேன். தெய்வமே ரொம்ப சந்தோஷம், ஆரம்பிச்சுடுங்க. நான் போய் என் பொண்ணு ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு வரேன். ஆ சரிங்க சார், நான் என் வேலையை ஆரம்பிச்சுடுறேன். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன் சார், திருட்டு கல்யாணமாவே இருந்தாலும் முகூர்த்த நேரத்தில் பண்ணி வச்சா அந்த பகவான் உடனடியாக ஏற்றுப்பார் சார். நீங்க பெரியவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணி வைக்கிறேன், இருந்தாலும் கொஞ்சம் யோசிக்கலாம். சரி பரவாயில்ல, நீங்க அவசரம்னு சொல்றீங்க, நான் அதனால என் வேலையை ஆரம்பிச்சுடுறேன் சார். ஐயா சாமியை வேலையை ஆரம்பியா சாமி. எப்பா பகவானே எங்க புள்ளைங்களை ஆசீர்வாதமே பண்ண தேவையில்லை, நீங்க விட்டுருங்க, தயவு செஞ்சு இதை ஆரம்பிங்க. பகவானே என்ன சோதனை இது, என்ன இந்த மனுஷன் இப்படி பேசிட்டு போறார்? கடவுள் நம்பிக்கையும் இல்லை, கடவுள் மேல பயமும் இல்லை. ஹம் என்ன மனுஷங்களோ இவங்கெல்லாம். சரி சரி, நமக்கு எதுக்கு, நமக்கு பேமெண்ட் வந்தா போதும், வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
இப்படிக்கா தான் சித்தி அந்த ரெண்டு பேரும் தூக்கிட்டு போனாங்க மாமாவை. பின்னாடியே சௌந்தர்யா பாட்டியும் அதுக்கப்புறம் என் பாட்டியும் நடந்து போனாங்க.
இதுக்கு தான் அந்த ரெண்டு கிழவிங்களும் ஒன்னாவே சுத்திக்கிட்டு இருந்ததுங்களா? ச்சே, என்னத்து பண்றது இப்ப எனக்கு ஒன்றும் புரியலையே. ராகுல எந்த இடத்துல கூட்டின்னு போய் வச்சிருக்கிறானுங்கன்னு கூட தெரியலையே. கடவுளே, இப்ப என்னத்து பண்றது? ஐயோ, ஆனா கண்டிப்பா வீட்டுக்கு போயிருக்க மாட்டானுங்க. வீட்டுக்கு போனா தேடி வந்து உதப்பான்னு தெரியும். வேற கண்ணா தான் கூட்டின்னு போயிருக்கணும். ஐயோ, இப்ப என்ன பண்றது?
இந்த மண்டபத்துல சிசிடிவிலாம் இருக்கும்ல, அதை வச்சு கண்டுபிடிச்சு பாப்போமா?
ஐயோ மணி, அதுக்கெல்லாம் இப்ப நம்ம கிட்ட நேரம் இல்லடி. இப்ப போய் நம்ம சேடை எழுப்பி அவர் வந்து அதெல்லாம் செக் பண்ணி நம்ம பார்த்து ராகுலை பிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும்டி. அதுக்குள்ள ராகுலுக்கும் அந்த சனியனுக்கும் கல்யாணத்தை எதனா பண்ணி வச்சிட்டாங்கன்னா என்னடி பண்றது?
ஐயோ, இவளுங்க என்ன இந்த நேரத்துல இங்க நின்னுக்கிறாளுங்க? எதையாவது பார்த்துருப்பாளுங்களோ? ஆனா பார்த்துருந்தா இந்நேரம் வந்து பாஞ்சின்னு வந்திருப்பாளுங்களே. சரி சரி, நாம ஏதோ தூக்கம் வரல அதனால நடந்தோன்னு சொல்லிப்போம் கேட்டா. சித்தி சித்தி, அந்த கேள்வி வருது பாரு, அதுக்கிட்ட கேளு. ஏ கேள்வி நில்லு, ராகுல் எங்க?
கேட்கறதுக்கு அதுல உள்ள உனக்கு ராகுல் எங்கன்னு கேட்டோம்.
ஏய் சி, உங்களுக்குலாம் ஒரு வேலை இல்லையா? என் நேரமா அந்த ஆம்பளை பையன் பின்னாடி சுத்தி நிக்கிறீங்க, பொம்பளை பொண்ணுங்க தானே நீங்க, வெக்கமா இல்லை உங்களுக்கு? சி, போய் தூங்குற வேலையை பாருங்க. நேரம் கெட்ட நேரத்துல வந்து ராகுலு ராகுலுன்னு, அதான் அவனுக்கு கல்யாணம் ஆக போகுதுல, இன்னும் என்னத்துக்கு அவன் பின்னாடி சுத்தி நிக்கிறீங்க நீங்க? அடிச்சி அசிங்க பிடிச்ச ஜென்மம். ராகுல் எங்கன்னு கேட்டா கேட்டதுக்கு மட்டும் பதில சொல்லு, வேற எதனா பேசணும்னு வையே நான் என்ன பண்ணுவேன்னு நினைக்க தெரியாது. ஏ எதுக்கு நீ என்கிட்ட வந்து கேட்டுனுக்கிற? போய் உன் அம்மா கிட்ட கேளு. உன் அம்மா மடியில தான் படுக்க வச்சு தூங்க வச்சுன்னு இருப்பான் அந்த பையனை ராகுல். அப்படியே குழந்தையாட்ட தாள ஆட்டி தூங்க வச்சுன்னு இருப்பான்.
பாரு, தேவையில்லாததெல்லாம் பேசாத. நீ தான் ராகுலை கடத்துறதுக்கு இங்க இருந்து ஹெல்ப் பண்ணிருக்கிறேன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஒழுங்கு மரியாதை சொல்லிடு, ராகுல் எங்க?
ஆமா, எனக்கு ஒரு வேலை வெட்டி இல்லாம விடிய காத்தால மூணு மூன்றரைக்கு ஏந்து உன் ராகுல கடத்துறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணிருக்கிறேன். ஏ போங்கடி வேலையை பார்த்துக்கினேன். இவளுங்க வந்து பார்த்தாளுங்க அப்படியே. வாயை மூடு கேள்வி, சும்மா போய் சொல்லிக்கிட்டே இருக்கிற. அந்த தடியடுங்க ராகுல் மாமாவை தூக்கிட்டு போனாங்க, நீயும் அந்த சௌந்தர்யா பாட்டியும் தானே பின்னாடியே போயிட்டு இருந்தீங்க. எதுக்கு தேவையில்லாம போய் சொல்லிட்டு இருக்க? ஒழுங்கு மாதிரி சொல்லு, ராகுல் மாமா எங்க இருக்காரு? எவ்வளவு திமிரு இருக்கும் கேள்வி, நான் கூப்பிடுறேன், நீ என்ன முளைச்சு மூணு இலை உடல எவ்வளவு பேச்சு பேசுது பத்தியா இந்த வயசுலயே? அதே திருட்டு சிரிக்கி நாய, உனக்கு என்னடி மூணு மூன்றரைக்கு இந்த இடத்துல வேலை? என்ன பண்ணிக்கிட்டு இருந்த நீங்க?
அவளை கேட்கறது இருக்கட்டும், நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? திருட்டு வேலை பண்றதுக்கு தானே நீங்க வந்த? சொல்லு, ஒழுங்கு மரியாதை சொல்லு, ராகுல் எங்க?
நீ சொல்லலன்னு ஏன் கட்டி வச்சு கும்மு கும்முன்னு கும்மிடுவோம். ஒழுங்கு மரியாதை வாயை திறந்து உண்மையை சொல்லிடு.
ஏ சீ வாய முடுங்க. எனக்கு அவன்லாம் எங்க இருக்கான்னு தெரியாது. அந்த சனியை முடிச்சது சொல்லுதுங்கிறதுக்காக பெரியவனு கூட பார்க்காம நீங்க பாட்டுன்னு இஷ்டத்துக்கு மட்டும் மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்கீங்க. எனக்கு தெரியாது. அந்த சனியை முடிச்சது இங்க மூணு மூன்றரைக்கு என்ன பண்ணுச்சுன்னு முதல்ல அதை போய் கேளுங்க. ஏற்கனவே இங்க மண்டபத்துல வேற அந்த சுகன்யா பையன் கிட்ட ஒட்டி ஒட்டி பேசின்னு கிடக்குது. இது கர்மம் பிடிச்சது, இன்னும் வயசுக்கு கூட வரல. ஆனா என்னென்ன வேலை பார்க்குது பத்தியாது? என்ன? ஐயோ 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 ஐயோ, பெரியவங்களை கூட பார்க்காம கை நீட்டி அடிக்கிறாளே இவ. அடியே சண்டாளி, நாசமா போனவளே, எதுக்குடி என் மேல கையை வச்ச?
நீ பேசுற பேச்சுக்கு ஒன்னெல்லாம் அடிக்க கூடாது, கழுத்து நடிச்சு சாவடிக்கணும், செத்து தொலை.
ஐயோ ஐயோ, யாரா வாங்கல யாரா வாங்கல, என்ன காப்பாத்துங்களா? ஐயோ என் கழுத்து பிடிச்சி நெருக்குறாளே.
இங்க யாரும் வந்து காப்பாத்த மாட்டாங்க.
ஐயோ ஐயோ, விட்டுடி என்ன, ஐயோ விட்டுடி. அப்படியே தொண்டை பிடிச்சி நல்லா நசுக்குடி. சின்ன புள்ளுன்னு கூட பார்க்காம என்ன பேச்சு பேசுது பத்தியா அது? விட்டா இன்னும் அசிங்கமா கூட பேசிருக்க வேண்டியது. ஆளை பாருது நல்லா. ஏய் ஒழுங்கு மரியாதையா சொல்லிடு, ராகுல எங்க கூட்டிட்டு போனாங்கன்னு நீ உண்மையை சொல்லல, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இப்பவே உன்னை போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கேஸ் கொடுத்து கம்ப்ளைண்ட் எடுத்து உள்ள வச்சிருவோம் உன்னை.
சொல்லு, கேக்குறோம்ல, சொல்லு, வாயை திறந்து சொல்லுடி.
அடியே அடியே, என்கிட்ட உதவி வேணும்னு கேட்டாங்கடி, அதனால தாண்டி நான் செஞ்சேன். தயவு செஞ்சு என்ன இறக்கி விட்டுறடி. அடியே எனக்கு பயமா இருக்குதுடி, இறக்கி விட்டுறடி. வாயை திறந்து சொல்லி கேள்வி, எங்க கூட்டின்னு போயிருக்கிறாங்க ராகுல சொல்லு. ஐயோ ஐயோ, என் தொண்டையை பிடிச்சி நசுக்கிறாள் இவ. சொல்லிடுறேன் சொல்லிடுறேன், என்ன கீழே இறக்கி விட்றி.
சொல்லு கைவி, சொல்லு.
ரொம்ப நடிக்காத, சொல்லு. ஐயோ ஐயோ, இதுக்கு மேல என் கழுத்து பிடிச்சி நசுக்கிறீங்கன்னா நான் போய் சேர்ந்துரு வேண்டியம்மா. என்கிட்ட உதவி கேட்டாங்களேன்னு தான் செஞ்சேன். இந்த இங்கே தான் பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலில் தான் ஏதோ ரூமை புக் பண்ணி வச்சுக்கிறான் நான் இந்த சௌந்தர்யாவோட அண்ணங்காரன். அங்கதான் என் அக்கா கூட இருக்கிறாங்க. எங்ககிட்ட உதவி கேட்டாங்க, அவங்கள தான் கேட்டாங்க. நாங்களா போய் எதுவும் செய்யலடி அம்மா. உங்க ராகுல நீங்க அங்கேயே போய் காப்பாத்திக்கடி அம்மா. அங்கதான் அவனை கூட்டுன்னு போய்க்கிறாங்க. அங்கதான் அந்த தாராக்கும் ராகுலுக்கும் கல்யாணத்தை முடிச்சு வைக்க போறாங்களாண்டி அம்மா. இதுக்கும் எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. உதவி வேணும்னு தான் கேட்டாங்க, அதை தான் நாங்கள் செஞ்சோம். தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க.
பக்கத்துல இருக்கிற ஹோட்டல்னா என்ன மொட்டையை சொல்லி நிக்கிற, எந்த ஹோட்டல்னு சொல்லு.
ஐயோ அது பேர் ஏதோ சொன்னாங்களேம்மா. ஐயோ பேரலைஸு, ஹோட்டலு பேரலைஸு. ஐயோ அது இல்லையே, ஐயோ அது பேர் எனக்கு வரலையம்மா. ஐயம்மா இந்த இங்கேருந்து அப்படியே தெரு முனையில தான்மா இருக்குது அந்த பேரலைஸு. நீங்கள் அங்கேயே போய் பாருங்க. ஓ அந்த ஹோட்டல் தானா? சரி சரி நந்தினி, வாடி போலாம். வா போய் இப்பவே ராகுல கூட்டிட்டு வந்துடலாம். ஏம்மா போங்கடி அம்மா, என்ன விட்டுருங்கம்மா. ஆளு
போ போய் தொலை, இதோட எங்க பக்கமே வந்துடாத.
சித்தி சித்தி அந்த கேள்வியை விட்டுறாதீங்க. நீங்க இப்ப விட்டீங்கன்னா அதை உடனே போன் பண்ணி அவங்க கிட்ட சொல்லிடும். அப்புறம் கல்யாணத்தை கடகடன்னு முடிச்சிட போறாங்க. நீங்க இதை விடாதீங்க, இதை புடிச்சு வைங்க. சரியான யோசனைடி. நில்ல அப்படியே கேள்வி, எங்கே ஓடாத, இங்கே இரு. அக்கா அதுவும் இல்லாம ரெண்டு தடி பசங்க வேற கூட இருந்தாங்க. அவனுங்களெல்லாம் நீங்க ரெண்டு பேரும் எப்படி சமாளிக்க முடியும்? தயவு செஞ்சு யாருக்கிட்டயாவது இங்க இருக்கிறவங்க கிட்ட ஹெல்ப் கேட்டு அவங்கள கூட்டிட்டு போங்கக்கா.
சனியா எவ்வளோ புத்திசாலித்தனமா பேசுது பாரு.
சரியான யோசனை சத்யா.
சீக்கிரம் நந்தினி, இந்த கேள்வியை ரூம்ல கட்டி போட்டுட்டு கார்த்திக் மாமாவையும் பிரதீப் மாமாவையும் கூட்டிட்டு போலாம். அவங்கள வச்சு அவனுங்க சோழியை முடிச்சுட்டு நம்ம ராகுல தூக்கிட்டு வரலாம். யாரா இருந்தாலும் முகூர்த்த நேரத்துல தானே கல்யாணத்தை நடத்துவாங்க. முகூர்த்த நேரம் ஆறு டு ஏழரை தானே. வா, மணி இப்ப நாலரை தான் ஆகுது, போய் அவனை தூக்கின்னு வரலாம் வாங்க.
அடியே என்னை ஏன்டி இப்படி கட்டி போட்டு வச்சிருக்கிறீங்க? வயசானபடி நான் அடிக்கடி ஒண்ணுக்கு போக வேண்டி நான் என்னை விட்டுருங்கடியே, என்னை விட்டுருங்கடியே, என்னால் கொஞ்சம் கூட அசைய முடியலையே, கையெல்லாம் மறுத்து போகிற மாதிரி இருக்குதே. ஐயோ என்னை விட்டுருங்கடியே, நான் யாருக்கிட்டையும் எதையும் சொல்ல மாட்டேன்.
அக்கா, இந்த கிழவி என்ன சொன்னாலும் நம்பிடாதீங்க.
இது சொல்றதெல்லாம் எவன்டி நம்புவான்? இங்க பாரு கேள்வியே, உனக்கு ஒண்ணுக்கா இருந்தாலும் ரெண்டுக்கா இருந்தாலும் எல்லாத்துக்கும் அப்படியே இங்கேயே போய்க்க. நாங்க ராகுல காப்பாத்திட்டு வந்துட்டு தான் உன் கயிறை கட்டி விடுவோம். வாயை மூடிக்கிட்டு பேசாம இருந்துரு. இங்க கத்தி கூப்பாடு போட்டு ஏதாவது கலாட்டா பண்ண பிரச்சனை உனக்கு தான், பாத்துக்க.
சரி வாடி நந்தினி, டைம் வேஸ்ட் பண்ணாம கிளம்பலாம் நம்ம.
ஐயோ ஐயோ அப்படியே விட்டு போறாளுங்களே. அடியே நில்லுங்கடி.
மாமா கொஞ்சம் ஏந்திருங்க மாமா. மாமா கார்த்தி மாமா கொஞ்சம் ஏந்திருங்களேன். ஐயோ பிரதீப் மாமா, ஐயோ ஐயோ ரெண்டு பேரும் எப்படி தூங்குறாங்க பாரு. சரக்கு அடிச்சு மட்டை ஆயிட்டாங்களா? ஐயோ மாமா மாமா ஏம்மா ஏன் கத்தி நிக்கிறீங்க?
நல்ல வேளை இவர் ஏந்திருது. மாமா கொஞ்சம் ஏந்திருங்களேன்.
கார்த்தி மாமா ஏந்திரு. என்னம்மா என்னாச்சு, எதுக்கு இப்படி எழுப்பி நிக்கிறீங்க? மணி நாலு தானே ஆகுது, அதுக்குள்ள என்னத்துக்கு எழுப்புறீங்க? மாமா கொஞ்சம் எமர்ஜென்சி மாமா, எங்க கூட வாங்க. என்ன பண்ண தெரியும், என்ன எமர்ஜென்சி?
தயவு செஞ்சு எதுவும் கேட்காதீங்க, கூட வாங்க, அப்படியே போற வழியிலே சொல்றோம்.
சரிம்மா வரோம் இருங்க. டே மச்சான் ஏந்து வாடா போலாம். வாங்க மாமா சீக்கிரம் போலாம் வாங்க.
சரிம்மா சத்யா, அப்ப நாங்க போயிட்டு வந்துடுறோம். அது வரையும் இங்க சமாளிச்சுக்கோ என்ன. ஆ சரிக்கா, வேகமா போங்க. கடவுளே, ராகுல் மாமாக்கு ஒன்னும் ஆகக்கூடாது. எல்லாம் அந்த கேள்வியால வருது. போய் அந்த கேள்வி என்ன பண்ணுதுன்னு பாப்போம்.
என்ன சார் மாப்பிள்ளை பையன் தூங்கிட்டே இருக்கான், அப்புறம் எப்படி கல்யாணத்தை பண்ணி வைக்கிறது? பொண்ணு கழுத்துல மாலையை போட சொல்லுங்க, அவரை முதல்ல எழுப்புங்கோ.
எழுப்புனா கதை கந்தலாயிரம் சாமியே. அதெல்லாம் அவன் தூங்கினே தாலி கட்டுட்டான். நீங்க வாசிங்க மந்திரத்தை.
என்ன இது இப்படி சொல்றேன்? அப்ப இது திருட்டு கல்யாணமா?
ஐரே உங்களுக்கு எதுக்கு அதெல்லாம்? அண்ணே நீ அவன் கை அப்படியே பிடிச்சி தாரா கழுத்துல மாலையை போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணு.
ஆ சரிம்மா தங்கச்சி.
எஸ் கடவுளே, நான் நினைச்சதெல்லாம் நடக்க போகுது. ரொம்ப சந்தோஷம்.
என்ன குடும்பமோ இது. வெல்டன் மாப்பிள்ள, தூக்கத்திலே என் பொண்ணு கழுத்துல மாலையை போட்டுட்டேன். கில்லாடி தான் நீ.
டேட், அவ்வளவுதான் டேட், நம்ம நினைச்சதெல்லாம் நடக்க போகுது. அவ்வளவுதான். ராகுல் இனிமேல் எனக்கு மட்டும்தான் சொந்தம், வேற யாருக்கும் இல்ல. பாத்தீங்களே, அவன் என் கழுத்துல மாலையை போட்டுட்டான். இதுக்கு மேல என்ன டேட் வேணும்? இனிமேல் ராகுலுக்கு நான் தான் பொண்டாட்டி, ராகுல் தான் எனக்கு புருஷன்.
ஆமாமா, இனிமேல் எல்லாம் உன் விருப்பப்படிதான் நடக்கும். பகவானே, போயும் போய் இந்த திருட்டு கல்யாணத்துக்கு துணை நிக்கிறேனே, என்ன மன்னிச்சிருப்பா தெய்வமே.
எம்மாடி சௌந்தர்யா, உன் புள்ளைக்கு இந்த தாரா தான் பொருத்தமான ஜோடி. என்ன அம்சமா இருக்கிறாங்க ரெண்டு பேரு. ஆமாங்க, என் மருமக எவ்வளவு அழகா இருக்கா பாருங்க. அப்படியே சுண்டி விட்டா ரத்தம் வந்துடும், அந்த அளவுக்கு கலரா இருக்கிறா.
ஆமா சௌந்தர்யா, இருக்காதா பின்ன? சின்ன வயசுல இருந்து வெறும் ஃப்ரூட்ஸ் ஐட்டமாவே சாப்பிட்டு வளர்ந்தா என் பொண்ணு. வெயில் படாம வளர்த்தேன் அவளை நானு.
என்னடி அம்மா தாரா, எதுவும் பேசாம அமைதியா இருக்கிற, ரொம்ப சந்தோஷத்துல இருக்கிற போல.
பின்ன இருக்காத ஆண்டி, உங்களுக்கு நான் மருமகளா வர போறேன். அதுவும் இல்லாம இங்க பாருங்க, என் பக்கத்துல ராகுல் உட்கார்ந்துருக்கிறான். எனக்கு இதெல்லாம் அப்படியே கனவு மாதிரியே இருக்கு ஆண்டி. ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
எல்லாம் நஜத்துல நடந்துகிட்டு தான் இருக்குது. இரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஐரு மந்திரத்தை வாசிச்சு முடிச்சுட்டு அந்த தாலி எடுத்து உன் மாப்பிள்ளை கையில கொடுப்பான். உன் மாப்பிள்ளை அதை உன் கழுத்துல கட்டிடுவான். அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சிரும். இனிமேலு ராகுலோட பொண்டாட்டி தாரான்னு இந்த ஊரே பேசும்.
ஐயோ அங்க வேற என்ன நடக்குதுன்னு தெரியலையே. இடுப்புல சொருவி வச்சிருந்த போனை வேற வழிக்கிடி கீழே உந்துச்சே. ஐயோ இப்ப நான் இதை எப்படி எடுப்பேன்? அப்படியே இருந்தாவது எப்படியாவது ஆன் பண்ணி அந்த அம்மாக்கு விஷயத்த சொல்லலாம்னு நினைச்சேனே. ஐயோ போனு கீழே உந்துச்சே. அப்படியே காலையிலேயே இந்த போன் இழுத்து அந்த அம்மாக்கு கால் போடுறதுக்கு முயற்சி பண்ணணும். எப்படியாவது இந்த விஷயத்த அந்த அம்மாக்கு சொல்லணும். இந்த சண்டால சிரிக்கிங்க வேற எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அங்க போயிட்டு இருக்காளுங்க. கடவுளே இந்த கல்யாணத்தை எப்படியாவது நடத்தி வச்சிருப்பா. ஐயோ வந்துரு வந்துரு வந்துரு. ஆ அப்படிதான் அப்படிதான் வந்துரு வந்துரு. போயிடுச்சே. ஐயோ இப்ப எப்படி அதை இழுப்பேன் மறுபடியும்? ஐயோ இந்த போனை எப்படியாவது எடுத்துடணும். அந்த அம்மாக்கு இந்த விஷயத்த சொல்லியே தீரணுமே. கடவுளே போனு இன்னும் கொஞ்சம் கிட்ட வந்துச்சுன்னா நல்லா இருக்குமே. இந்த கல்யாணம் எப்படியாவது நடக்கணும். அவளுங்க போயிட்டு தடுத்துடக்கூடாது. ஐயோ முன்னாடி வந்து தொலைச்சிருச்சே. இது ஏன் என்னை இப்படி சோதிக்குது? இப்படியே பொறுமையா இழுத்துருவோம். இந்த ஷில்பா குடும்பம் நம்மளை எவ்வளவு அசிங்கப்படுத்துச்சு, அது எல்லாத்துக்கும் நம்ம பழி தீர்க்க வேணாம். இதுதான் நல்ல வாய்ப்பு. என் போனை இன்னும் கொஞ்சம் கிட்ட வா. கிட்ட வந்துருச்சு கிட்ட வந்துருச்சு. இப்ப செருப்பு கட்டிட்டு எப்படியாவது காலை வச்சு அந்த அம்மாக்கு காலை போட்டுருவோம்.
என்ன கேள்வி தனியா பேசிக்கிட்டு இருக்க?
ஐயோ சண்டலி வராலே, இதை எப்படியாவது மறைக்கணும். அப்படியே சால் கீழே ஒளிச்சு வச்சிடலாம். ஐயோ இது நான் அங்க போய் ஊந்துருச்சு.
என்ன கேள்வி ஃபுட்பால் விளையாடுகிற? ஓ போனை தான் எட்டி உதச்சி ஃபுட்பால் விளையாடிக்கிட்டு இருந்தியா? இந்த போனை வச்சு அவங்களுக்கெல்லாம் கால் பண்றதுக்கு தானே ட்ரை பண்ணேன். இரு இரு, இந்த போன் உனக்கு எப்படி கிடைக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
ஏ சண்டாளி, அது என் போன் டி, எடுக்காதிரி எடுக்காதிரி.
எடுத்துட்டேன், என்ன பண்ணுவ? இப்போ என் பாக்கெட்ல போட போறேன், என்ன பண்ணுவ?
அடியே அடியே வேணாடி, ஒழுங்கு மரியாதை என் போனை கொடுத்துட்டு சொல்லிட்டேன்.
வாய்ப்பு இல்லை கேள்வி, வாய்ப்பே இல்லை. பத்தியா கடவுளே நல்ல நேரத்துல என்ன அமிச்சான் பத்தியா? இல்லைன்னா அவங்களுக்கு போன் எடுத்து சொல்லியிருப்பல்ல நீ. கேடி கேள்வி, ஒழுங்கு மரியாதையை பேசாம வாயை மூடிக்கிட்டு இரு.
திமிரு பிடிச்ச சனியனே, இரு இரு பொழுது விட்டுட்டோம். உன் அப்பங்கிட்ட சொல்லி உன் ஆட்டத்தால அடக்குறேன்.
ஆ பொழுது விட்டுட்டோம். நானும் போய் என் அப்பா கிட்ட சொல்றேன். ஊருக்கு போனதும் மொத வேலையா உன்னை பேக் பண்ணிடுவாரு.
இருட்டு கழுதிக்கு வாயை பத்தியா? வர வர உன் ஆத்தக்காரி மாதிரி ஆயினு வர. பாரு பாரு, உன் ஆத்தக்காரி மாதிரி நீயும் உருப்படாம நாசமா போவ.
பாரு இங்க பாரு, இந்த சாப விடுற வேலையெல்லாம் வச்சுக்காத. என் அம்மா நல்லா தான் இருக்கிறாங்க, என் அம்மா மாதிரி நானும் நல்லா தான் இருப்பேன். வாயை மூடிக்கிட்டு சும்மா இரு.
சனியனுக்கு பேச்ச பாரு. இருடி, உன்னை என்ன சொல்லி அடக்கணும்னு எனக்கு தெரியும். ஏய் அறிவு கெட்டவளே, எதுக்கு நீ இந்த நேரத்துல நீங்க வெளியே சுத்திக்கிட்டு இருந்த? அதை முதல்ல சொல்லிடி. என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? என்ன அந்த பையனை கூப்பிட்டு வச்சு அவன் கூட பேசிக்கிட்டு இருந்தியா?
இங்க பாரு கேள்வி, தேவையில்லாததெல்லாம் பேசாத.
எதுக்குடி கோவப்படுற? அப்ப அவன் கூட நின்று பேசிக்கிட்டு இருந்திருக்கிற. என்னடி பேசிக்கிட்டு இருந்த அவன்கிட்ட? வயசுக்கு கூட வரல, அதுக்குள்ள திமிரு ஏறிடுச்சா உனக்கு? எவ்வளவு தைரியம் இருக்கும் இந்நேரத்துல ஆம்பளை பையன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க. உனக்கு எதுக்குடி ஆம்பளை பையன்கிட்ட எல்லாம் பேச்சு?
இங்க பாரு, தேவையில்லாததை பேசுற சொல்லிட்டேன், வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருந்துரு.
நான் எதுக்குடி வாய முன்னோ? இரு இரு, உன் அப்பங்கிட்டே சொல்றேன். அந்த பையன்கிட்ட தானே நீ நின்று பேசிக்கிட்டு இருந்த. இல்லைன்னா இந்த நேரத்துல உனக்கு நடி வேலை அந்த இடத்துல? எனக்கு தெரிஞ்சு போச்சு, நீ அவனை கூப்பிட்டு வச்சிருந்தா பேசிக்கிட்டு இருந்திருப்ப. இரு இரு, பொழுது விட்டுட்டோம், உன் அப்பங்கிட்ட சொல்றேன்.
என்ன இப்படி எல்லாம் சொன்னா நான் அப்படியே அழுதுருவேன், அப்படியே மனசு உடஞ்சி போயிடுவேன், அப்படியே உனக்கு பயப்படுவேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? வாயை மூடி கேள்வி, நீ சொன்னதெல்லாம் கேட்டு கேட்டு என் மனசே மறுத்து போச்சு. இரு இரு, உன்னை என்ன பண்ற பாரு.
ஏய் என்னடி என்னடி எது என்னடி பண்ண போற என்ன?
உன் ரேடியோ பொட்டிய ஆஃப் பண்ண போறேன்.
ஏய் வானாண்டி வானாண்டி, அதெல்லாம் ஒட்டாத.
இப்படிதான் ஒட்டுவேன், என்ன பண்ணுவே நீ? அதே மாதிரி பொழுது விடிஞ்சதும் என் அப்பா கிட்ட போய் என்னை பத்தி சொல்லு, அவரு நம்ப மாட்டாரு. அப்படியே நம்பிட்டாருன்னு வையா, இங்க இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பாத்துக்கப்பா, நான் தனியா தான் நின்னுக்கிட்டு இருந்தா யார்கிட்டயும் பேசலன்னு சொல்லிடுவேன். அப்புறம் உனக்கு தான் அசிங்கமாவும் கேள்வி. ச்சே பாவம் நீ. ஆனா இரு இரு, உன் வாயை மூடிடுறேன். அப்பாடா வேலை முடிஞ்சுது, பாய் கேள்வி. ஒன்னும் புரியல கேள்வி, பை. நாய் உள்ள விடுற மாதிரியே இருக்குது.
இந்த ஹோட்டல் தான் மாமா, இந்த ஹோட்டல்ல தான் கல்யாணம் நடக்குது. பாருங்க இங்க எப்படி எல்லாம் டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க ஹோட்டல் உள்ள. வாங்க மாமா, மேல தான் இருப்பானுங்க, போய் பிடிச்சிடலாம். பாத்தியாடா கார்த்தி என்னென்னலாம் பண்ணி வச்சிருக்குதுங்கன்னு? அவ்வளோ அடிச்சம் திருந்தல பாத்தியா அதுங்களா? ஆமாண்டா, இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விடக்கூடாது. வா மச்சான் போலாம். வாமா பசங்களா வாங்க போலாம்.
ஐரே என்ன இன்னும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? தாலி எடுத்து என் புள்ளைகிட்ட கொடுங்க, என் மருமக கழுத்துல காட்டட்டும்.
புள்ள அப்படியே நின்னுங்கனே தாலி கட்டட்டும், அப்பதான் கரெக்டா இருக்கும். ஐரே கொடுங்க. இந்த அப்பாவி புள்ளையை இப்படி கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்களே, பகவானே நீ தான் காப்பாத்தணும் இந்த பையனை. சரி, கெட்டி மேலம் கெட்டி மேலம் கெட்டி மேலத்தெல்லாம் இந்த டிஜே ப்ளே பண்ணுவான். நீங்க மந்திரத்தை வாசிங்க, என் மாப்பிள்ளை தாலி கட்டட்டும். என்னமோ போங்கோ. மாங்கல்யம் தந்து நானே நா மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாவி சுபகே துவம் சஞ்சீவ சரதா சதம். மாப்பிள்ளைய தாலியை கட்ட சொல்லுங்க.
சௌந்தர்யா அப்படியே நீ வாங்கி கட்டிடு.
ஆ சரிண்ணே.